Maduraiக்கு Metro தேவையா இல்லை தேவையில்லையா?
கண்டிப்பாக தேவையான ஒன்று, அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. கண்டிப்பாக எங்களுக்கு வேணும், மதுரைக்கு வேணும். மற்ற மாட்டு பேச்சுக்கு எங்கிட்ட வேலை இல்லை. எங்களுடைய நகருக்கு அவசியமான ஒன்று மெட்ரோ. நாங்கள் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்ருக்குறோம்.
தேவையில்லன்னு தான் நினைக்கிறேன்.
ஏன்?
ஏற்கனவே தோண்டி போட்ட ரோடே சரி பண்ணாமல் இருக்குது. இதில் மேற்கொண்டு அது ஒரு 5-10 வருஷம் இருக்கும். ஏன்னா அங்கிட்டு அவுட்டரில் வேணால் தேவைப்படும், இங்கிட்டு சிட்டிக்குள்ளே தேவைப்படாது. உள்ள டிரான்ஸ்போர்ட்டேஷனே யாருமே அவ்வளோவா சரியாக யூஸ் பண்ணுறதில்ல. ஆட்டோ, பஸ்ஸு இதெல்லாம் அது தேவையில்லாதது தான். எல்லார்ட்டையுமே வண்டி இருக்குது, அதனால் இது தேவையில்லன்னு தான் தோணுது.
இல்ல இல்ல, இப்ப நீங்க வேணும் வேணான்றதெல்லாம் விடுங்க, எதிர்காலத்துக்கு கண்டிப்பா தேவை. ஆமா, வளர்ந்து வர்ற ஜனநாயகத்துக்கு தேவையில்லை தலைவரே. உங்க பிள்ளைய எல்லாத்துக்கும் காலேஜுக்கு போறது கண்டிப்பா தேவைப்பா.
இப்போ 20 லட்சம் மக்கள் தொகை இல்லாம எங்களால் மெட்ரோ தர முடியாதுன்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லி.
அவர் கணக்குறாரு வர முடியாது பெரிய நீங்க வேற. அதெல்லாம் மதுரைக்கு தேவை, கண்டிப்பா தேவை. ஆமா, மதுரைக்கும் தேவை, மான்செஸ்டர் கோயம்புத்தூருக்கும் தேவை. இதெல்லாம் வளர்ந்து வர்ற நகரங்கள்ங்க. அப்புறம் நம்ம வாங்கலைன்னா அப்புறம் அடுத்து எப்படி திருச்சி வாங்குவேன், அப்புறம் சேலம் எப்படி வாங்குவேன், இன்னும் பூரா இதா இருக்குல்ல. வளர்ந்து வர்ற நகரங்கள்ங்க. அந்த காலத்துல போல வண்டியா நின்றுச்சு பைபாஸ் ரோட்ல. இப்ப பாருங்க, எவனும் நடந்து கிராஸ் பண்ண மாட்டேன். அதனால கண்டிப்பா தேவை.
கண்டிப்பாக தேவை சார் மதுரை.
ஏன், எதனால தேவைன்னு சொல்றீங்க? ஏன்னா ஏற்கனவே நிறைய டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம் இருக்கு. ஏன் வந்து பஸ் இருக்கு, இண்டிவிஜுவல் பைக் இருக்கு.
இல்லை, இப்போ மதுரைனா மதுரை அக்கம் பக்கத்தில் இங்கே அலங்காநல்லூர், இங்கிட்டு திருமங்கலம், இந்த சைடில் இருந்து கிட்டத்தட்ட மோர் தென் ஒரு 50,000 பீப்புளுக்கு மேலே மதுரையில் வந்துட்டு போகிறாங்க. சராசரியாக நீங்கள் மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டில் எடுத்துகிட்டு போனீங்கன்னா எவ்வளோ பேர் வந்து போவாங்கன்றப்ப மோர் தென் 1 லேக்குக்கு மேலே ஒரு நாளைக்கு மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டில் வந்துட்டு போகிறாங்க. இப்போ மெட்ரோ ஸ்டேஷன் வந்துட்டால் இவ்வளோ கூட்டம் வந்து ஒரு இடத்துல குவிகிறது இதாகும். வேறு
15 லட்சத்துக்குள்ள தான் இருக்காங்க. 20 லட்சத்துக்கு மேலே தான் மெட்ரோலாம் கொண்டு வருவோம்னு சொல்லி சொல்றாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்.
சார், அது 2011இல் எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பு, மக்கள் கணக்கெடுப்பு. இப்போ கரண்ட்டில் எடுத்தீங்கன்னா மோர் தென் 30 லேக்ஸுக்கு மேலேயே இருக்கும் மதுரையில்.
இன்னைக்கு சூழ்நிலைக்கு வந்து மதுரைக்கு வந்து மெட்ரோ வந்து தேவையில்லை தான் சார். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு சென்னை அளவுக்கு ரொம்ப க்ரௌத்தான பீப்புள் வந்து அடர்த்தியான பீப்புள் வந்து மதுரையில் வந்து இல்லை. நார்மலாக உள்ள ரோடவே நல்லா டெவலப் பண்ணி நல்லபடியாக கொடுத்தாலே மக்களுக்கு போதுமானதாக இருக்கும். பட் இதனால நிறையா மக்களுக்கு தான் பாதிப்பு. ஏன்னா நிறையா லேண்டு இப்போ நிறையா பேர் வீடெல்லாம் இடிக்கப்படும், நிறையா பேர் அந்த மாதிரி இதில் பேனிக்லலாம் நிறையா இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு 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 பெரிய மனிதரை பார்த்தேன். அவர் தல்லாகுளத்தில் இருக்கார். அவரே சொன்னார், இந்த மெட்ரோ ப்ராஜெக்ட்னால தல்லாகுளம் அந்த சித்திர திருவிழாவுக்கு வரக்கூடிய ஒரு 20 மண்டபமே இடிக்கக்கூடிய கட்டத்துக்கெல்லாம் போயிடுச்சு. அவங்க நிறையா சட்ட போராட்டம்லாம் நடத்தி அந்த ஸ்டேஷனவே தள்ளி கொண்டு போய் வச்சுருந்துருக்காங்க. அந்த மாதிரி நிறையா இஷ்யூஸ். ஏன்னா மதுரையோட அடையாளம் சொல்லக்கூடிய நிறையா விஷயங்களை இது வந்து தகர்க்கக்கூடிய செயலாக இருக்குது. ஏன்னா இது வந்து ரொம்ப பூர்வீகம் பழமையான ஒரு நகரம், கோயில்கள் அதிகம் கொண்ட நகரம். இப்போ மீனாட்சி அம்மன் கோயிலை ஒட்டியெல்லாம் நிறையா இன்டர்னலாக போடுறாங்க. அதனால கோயிலுக்கே கூட பாதிப்பு கூட நிறையா வரலாம். இது வந்து தேவையில்லாதது தான். இப்போ உள்ள மதுரையோட மக்கள் தொகைக்கு தேவையில்லாதது தான். ஆனால் ஆல்ரெடி பஸ் டிரான்ஸ்போர்ட் நிறையா இருக்குது. அவங்க ஒத்த கடையிலேருந்து திருமங்கலம் பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஏகப்பட்ட பஸ் டிரான்ஸ்போர்ட் ஏற்கனவே நிறையா இருக்குது. பட் அதை இந்த ரோட் ஃபெசிலிட்டிஸை மட்டும் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி கொடுத்தாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும்.
அது மாதிரி மக்கள் தொகை வந்து கம்மியா இருக்குன்னு வேற சொல்லியிருக்காங்க. உண்மையில் மக்கள் தொகை கம்மியா இருக்கா? அது ஒரு காரணமா இல்லாட்டி வேற காரணங்கள் இருக்கா?
இல்லை இல்லை, நான் அதாவது அவங்க வந்து நார்மலாக கணக்கிட்டதை விட மக்கள் தொகை கம்மியாக தான் இருக்காங்க. அவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி தான் சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் இப்போதைக்கு தேவையில்லாதது தான். ஃப்யூச்சர்லனா தேவைப்படலாம். இன்னும் ஒரு 5-10 வருஷமோ 10 இயர்ஸ் கழிச்சுன்னா தேவைப்படலாமே தவிர இன்றைக்கி இம்மிடியேட்டாக நமக்கு வந்து தேவையில்லை தான்.
கண்டிப்பா தேவை சார். ஏன்னா இன்னைக்கு உள்ள இப்ப நெருக்கடி காலத்துல, இன்னைக்கு போக்குவரத்து நெரிசல் நெறைய இருக்கு. அதனால மதுரையில மெட்ரோ வந்தா இன்னும் நெறைய நெருக்கடிகள் குறையும். பொல்யூஷன்லேருந்து கொஞ்சம் குறையும். கண்டிப்பா மதுரைக்கு மெட்ரோ தேவை சார்.
சில பேர் சொல்றாங்க மெட்ரோ வந்துச்சுன்னா அங்கங்க அந்த குடியிருப்புகள்லாம் கலைக்க வேண்டியது வரும், இடம்லாம் ஆக்குபை பண்ண வேண்டியது வரும், அதனால பிரச்சனை வரும், அதனால மெட்ரோ வேணாம் அப்படின்னு மாதிரி நினைக்கிறாங்களா?
சார் அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல சார். நமக்கு இப்ப நமக்கு மக்களுக்கு என்ன அத்தியாவசிய தேவைன்னு வரும்போது சில விஷயங்கள ஒதுக்கி தானே ஆகணும். கண்டிப்பா தேவை சார்.
Maduraiக்கு Metro தேவையா தேவையில்லையா?
உறுதியாக தேவை.
எதனால
சிட்டியோட அக்ரிகேஷனுக்கு உங்களோட பாப்புலேஷன் வைஸ் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிட்டு போயிட்டு இருக்கிறதுனால, ஸோ அந்த சைடு திருமங்கலம் சைடெலாம் நிறையா வீடு கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் போயிட்டுருக்கு. ஸோ மெட்ரோ வந்ததுன்னா ஈஸி டு கனெக்ட்டுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் இன்னொரு தகவல் வந்து சென்னையில் இருக்கிற பாதி விஷயங்களை வந்து மதுரைக்கு மாத்திரதா சொன்னாங்க. ஒரு சில கவர்மெண்ட் இதுவே மதுரைக்கு டோட்டலாக கொண்டு வரப்போறேன்னு சொல்கிறாங்க. அப்படின்றப்ப பாப்புலேஷன் கூடும். எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது. அதுவும் ப்ரொடக்ஷன் ப்ராஜெக்ட் முடிஞ்சிருச்சுன்னா ஸோ உங்களுக்கு பாப்புலேஷன் கூடுறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பெட்டர் இது வந்து மெட்ரோ வரணும், வந்தால் நல்லாயிருக்கும்.
சார்? இப்போ நீங்க பாப்புலேஷன் வைஸ் சொல்றீங்க, பட் ஆனா இதை டினை பண்ணதுக்கு காரணமே பாப்புலேஷன் தான் காரணமா சொல்றாங்க. 20 லட்சத்துக்கு மேல இருக்கும், ஆனா 18 லட்சமோ 15 லட்சமோ தான் மக்கள் இருக்காங்க, அதனால நாங்க இதை அக்செப்ட் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க.
இல்லை, இது அதாவது ஒரு ப்ரொஜெக்ஷன்ற பிளான்ல தான் வந்து சிட்டி வந்து இதாகுது. ஸோ முன்னாடி வந்து திருமங்கலமும் மதுரையும் ரொம்ப தூரமாக இருக்கிற மாதிரி ஏன்னா இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு 15 to 20 மினிட்ஸில் ரீச் ஆயிடுறாங்க. ஸோ திருமங்கலத்தையும் மதுரையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு உண்டான இதுவாக வந்து மெட்ரோ இருந்தால் தான் இது வந்து உங்களுக்கு not by now population உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கும். So I am talking about 2030, 2040 அந்த டயத்தில் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா again it will take 5 to 10 years ஆகும். ஸோ இப்போ அதை ப்ராசஸ் பண்ணிட்டோம்னா அப்போ இருக்க பாப்புலேஷனுக்கு வந்து இன்னொன்று எய்ம்ஸுன்றப்போ உங்களுக்கு இந்த சைடில் இருக்க டோட்டல் பாப்புலேஷனும் இங்கே தான் வரும். ஸோ ஹாஸ்பிட்டல் இங்கிட்டு நாகர்கோயிலேருந்து எல்லாருமே இங்கிட்டு தான் வந்து செட்டில் ஆவாங்க. டாக்டர் ஆகட்டும், அவங்க நர்ஸ் ஆகட்டும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அந்த பாயிண்டில் வந்து 100% மெட்ரோ வரணுன்றது தான் என்னோட.
மதுரையை பொறுத்த வரைக்கும் மெட்ரோ தேவை. ஏன்னா இதுக்கு முன்னாடி லாஸ்ட்டு வந்து மெட்ரோ வரப்போகிறதுன்றதுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். வந்துச்சுன்னா நிறையா பேர் ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. பட் இப்போ அந்த நியூஸ் கேட்கும்போது எனக்கே கொஞ்சம் ஸ்டக் ஆகுது. என்னடா வருதுன்னு சொன்னாங்க. இப்போ இப்போதைக்கு 20 லட்சம் மக்கள் கீழே தான் இருக்காங்கன்றதுனால மெட்ரோ தர முடியாதுன்றது கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. பட்டு டிரான்ஸ்போர்ட் இப்போது ஓகே தான். பட் இருந்தால் நல்லாயிருக்கும். இன்னமும் இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்கும் மக்களுக்கு.
யாருக்கு சார் கம்ஃபர்ட்டா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போ ஏன்னா இங்கேருந்து இப்போ திருமங்கலம் ஒர்க் பண்ணுறவங்க ப்ளஸ் ஏன்னா ட்ராவல் இப்போ டிரான்ஸ்போர்ட் கொஞ்சம் அதிகமாகவே டிராஃபிக் அதிகமாகிடுச்சு. பாலம் பிரிட்ஜஸ் அதிகமாக இருந்தாலுமே டிராஃபிக் அதிகமாக இருக்குது. மெட்ரோ இருந்தால் இன்னும் கம்ஃபர்ட்டாக இருக்கும். பரபரப்பாக ஒர்க் பண்ண தேவையில்ல. இப்போ உள்ள லைஃப் டைமில் எல்லாமே பரபரப்பாக தான் இருக்குது. கொஞ்சம் மெட்ரோ இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சம் டைமிங்க்கு ஈஸியாக போவாங்க, கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருப்பாங்க. இது வராததுன்றது கொஞ்சம் வரணும்னு தான் எதாவது எதிர்பார்க்குறாங்க. நானும் வரணும்னு தான் எதிர்பார்க்குறேன்.
Basically Madurai, work in Chennai. But மதுரையை பொறுத்த வரைக்கும் சேம் டு சென்னை மாதிரி வளரணும். ஸோ அப்போ மெட்ரோ வந்து கட்டாயம் வேணும். அதான் ரெக்குயர்மெண்ட். மக்களோட நிறைய மக்களோட எதிர்பார்ப்பு இது. மக்கள் தொகை பேஸ் பண்ணி அதை பண்ண முடியாது. ஏன்னா இங்கோட பொட்டன்ஷியல் வளரணும் அப்படின்னா அது ஒரு இதை கொண்டு வந்தால் தான் பண்ண முடியும். மக்கள் தொகையை பேஸ் பண்ணி அதை பண்ணக்கூடாது ஆக்சுவலி. ஏன்னா ஒரு சிட்டி வளரணும் அப்படின்னா அது ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு டெவலப்மெண்ட்டு. அது வந்தால் ஆட்டோமேட்டிக்கலி பாப்புலேஷன் டெவலப் ஆகும். ஏன்னா மற்ற சிட்டியில் வில்லேஜில் இருக்கவங்க மதுரைக்கு வர ஆரம்பிச்சிருவாங்க ஆட்டோமேட்டிக்காக. அன்னைக்கு பொட்டன்ஷியல் வந்து மாறிடும், மதுரை வந்து டெவலப் ஆகும்.
தான் ரொம்ப ரொம்ப அவசியமானது.
எதனால தேவைங்கிறீங்க?
போக்குவரத்து நெரிசல் நிறையா இருக்குல்ல மதுரைக்குள்ளே, சிட்டிக்குள்ளே. அதை தவிர்க்கிறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் மெட்ரோ வந்தால்.
இப்போ மக்கள் தொகை கம்மியா இருக்கு, 20 லட்சத்துக்கு மேல இருந்தா தான் நாங்க வந்து மெட்ரோ அலோவ் பண்ணணும்னு சொல்லி ரத்து பண்ணாங்க திட்டத்தை.
ம். ஆ.
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இது வந்து இதுதான் லட்சங்க, அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு சில மாநிலத்திலாம் கம்மியாக இருக்குது, அதனால மெட்ரோ கொடுத்துருக்காங்க. இது நம்ம தமிழ்நாட்டில் வந்து மதுரைக்கு முக்கியமானது தான், வேணும். கண்டிப்பான முறையில் வேணும்.
இந்த மதுரை நகரில் வந்து மக்கள் தொகை வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இதற்கு வந்து ஒரு சரியான முடிவு வந்து மெட்ரோ தான். அந்த மெட்ரோ வந்து ஏற்படுத்தி கொடுத்தா ரொம்ப நல்லதாக இருக்கும். அன்றாட மக்கள் தேவைகளுக்கும் வாழ்க்கை பயன்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன்.
ஆனா இப்போ ரத்தம் இருக்கு சார்.
அது வந்து இந்த திட்டம் வந்து ரத்தாகுதுன்னா அதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு வந்து மறுபடியும் மேல்முறையீடு பட்டு இந்த திட்டத்தை வந்து மறுபடியும் மக்களுக்கு வந்து மதுரை மக்களுக்காக கண்டிப்பாக எப்படி எய்ம்ஸ் ஒரு பெனிஃபிட்டான இருந்ததோ அதே மாதிரி இந்த மெட்ரோ திட்டமும் நம்ம தென் மாவட்டங்களை இணைக்கிறதுக்கு, மதுரையிலேருந்து இணைக்கிறதுக்கு ஒரு ரொம்ப வரப்பிரசாதமாக அமையுங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன்.
இல்லை, தேவைப்படும் கண்டிப்பாக. ஏன்னா ஸ்மார்ட் சிட்டினா வந்து மெட்ரோ தான் கண்டிப்பாக முக்கியம். ஆமாம், அதனால் இப்போ மதுரை இது மெட்ரோ வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், பெனிஃபிட்டாக இருக்கும். ஆமாம், நிறையா காலேஜஸ்லாம் இங்கே இருக்குது. மெட்ரோ வந்துச்சுன்னா போக நல்லாயிருக்கும், எக்ஸ்பென்சஸ் குறையும். இந்த மாதிரி ரீசன் தான்.
சார் இப்போ 20 லட்சத்துக்கு கீழே தான் மக்கள் இருக்காங்கன்னு சொல்லி கேன்சல் பண்ணிருக்காங்க திட்டத்தை. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? மக்கள் தொகை ஒரு முக்கியமான ஃபேக்டரா இருந்தது?
அதனால மக்கள் தொகை எப்பவுமே கூட தான் செய்யும். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து சோர்ஸை நம்ம மாற்றிக்கணுன்னுடைய இதெல்லாம் வந்து இது கிடையாது. அதுதான் ரீசன், உண்மையான ரீசன்.